ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸ் வச்சு நம்ம வந்து கை வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து ரெண்டாக மடிச்சிருக்க துணியை இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் நம்ம சைடு வரது மாதிரி போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு லெவலாக இல்லைன்னா நீங்கள் லெவல் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. கீழே வந்து நம்ம கை மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கேலோட அகலம் வந்து ஒரு இன்ச்சுங்கிறனால நான் அந்த அளவே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம எந்த க ப்ளவுஸோட கை வந்து மார்க் பண்ணணுமோ அந்த ப்ளவுஸோட கையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து முன்பக்கம் வச்சு மார்க் பண்ணக்கூடாது, பின்பக்கம் வச்சு தான் மார்க் பண்ணணும். ஏன்னா முன்பக்கம் வந்து நம்ம குளிச்சு வரைஞ்சி விட்டுருப்போம். துணியை வந்து நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸோட கை அந்த ரெடி அளவு இருக்குல்ல, அதை வந்து நம்ம இப்போ ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்க அந்த அளவுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையோட நீளத்தை ஃபஸ்ட்டு அந்த ரெடி அளவில் மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு கையை உள்ளே விட்டு லைட்டாக துணியை இழுத்து விட்டுக்கோங்க. நமக்கு உள்ள துணி சுருங்கி இருந்துன்னா வெளியே வந்துடும். ரெடி அளவையும் மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு. அடுத்து இந்த அளவில் இப்படி வச்சு பிடிச்சிட்டு லைட்டாக கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கோங்க. அந்த கைக்குழி சைடு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மேலே இருந்து நம்ம ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவில் இப்படி வளைச்சி நம்ம இந்த க இப்போ ரெடி கைக்குழி சைடு வந்து மார்க் பண்ணோம்ல, அந்த அளவு வரை வரது வரைக்கும் இப்படி வளைச்சி நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு இந்த ரெடி அளவையும் தையலுக்கான அளவையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த அளவில் இருந்து கட் பண்ணி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பிறகு சென்டரில் ஒரு we cut point போட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு சென்டர் தெரியணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி தான் நம்ம அளவு பிளவுஸ் வச்சு கை வந்து அளவு எடுத்து கட் பண்ணி எடுக்கணும்.